நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கேள்வி இதே கேள்வி தான் வந்ததுல இருந்து கேட்குறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பிரபு மேட்ரு வந்து என்ன எல்லாம் முடிஞ்சு வெளியில போகும்போது ஒரு பையன் வந்து கேட்டுக்கிட்ட நின்று உள்ள போடான்னு அதுல வீடியோல இருக்கு.
ம்
அப்ப அவ அந்த வந்தது யாருன்னா கோயம்பேடுல ஆதின்னு இறந்துட்டாரு அவரு. அவர் அண்ணா, அவர் பசங்க தான், நாடார் தான் மெம்பர், வீடியோல இருக்கு.
ம் ஆமா. ம் ம் ம்
அவன் அவன் தான். அவனுக்கு இவனுக்கு தான் சண்டை. ஏன்டா பண்ணி சின்ன பசங்க எல்லாம் இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, அடிப்பட்டவனும் இதெல்லாம் சகஜ. நாடார் தான், இவனும் நாடார் தான், அவனும் நாடார் தான். அடிதடி தள்ளு முள்ளு தான். அவன் செயினுக்கு எல்லாம் போட்டிருந்தான், ஒரு செயின் இதாகல, ஒரு காயம் இல்லை. சின்ன பசங்க தள்ளு முள்ளு தான் அது. அதே பிடிச்சிட்டு பெருசாக்கிட்டே இருக்காங்க. நீங்க அதே வேலையை தான் பாக்குறீங்க.
நான் வேலை பார்க்கல சார், அவங்க சொன்னது கேட்கிறேன். தொடர்ந்து சோசியல் மீடியால இதே பதிவு வரமா என்ன பண்ண, மாற்று சமுதாயம் என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கு வேற வேலையே இல்ல, இதை மாதிரி வந்து சண்டை போட்டு கிடக்குறாங்க, அந்த கேள்வி வருது. அதனாலதான் கேட்கிறேன். அதுக்கெல்லாம் முழு விளக்கம் நீங்க கொடுங்க.
சொல்லியாச்சு.
ம்
இதுதான் பிரபு மேட்ரு வந்து மாற்று சமுதாயம் கிடையாது முழுக்க.
ம்
கோயம்பேடு ஆதி இங்கே இருந்தாங்க. ஆதி ஏதோ ஆதி தான் கோயம்பேடு ஆதி.
இல்ல மாற்று சம இல்ல மாற்று சமுதாய பையங்க உள்ள அன்னைக்கு வந்தது உண்மை, அதுக்கு ரெக்கார்ட் எல்லாம் இருக்கு, வீடியோஸ் எல்லாம் இருக்கு.
வந்தது உண்மைதாங்க, வந்தது உண்மைதாங்க.
ஆஹ்
சண்டை அந்த பையனுக்கு இவனுக்கு தான் ஆச்சு. என்ன வந்தது ஒரு பப்ளிக் மீட்டிங் அன்னைக்கு எல்லாம் இருந்தா வரத்தான் செய்வான்.
அப்போ இப்போ சண்டை அங்க ஆச்சுன்னா அங்க மூணு சிசிடிவி இருக்கு அந்த இடத்துல.
ஆ
அந்த சிசிடிவி அந்த வந்து நீங்க ஓப்பனா வெளியிட வேண்டியதானே?
அதுதான் பாத்தீங்கல்ல, நீங்க பாத்தீங்கல்ல, எல்லாம் ஊரெல்லாம் வீடியோ வந்தது, நீங்க பார்க்கலன்னா என்ன பண்ண முடியும்?
எங்க பார்த்தோம்? யாரும் பார்க்கல. இல்ல கொடுங்க, நான் வெளியிடுறேன், இதுலயே நான் சேர்த்து வெளியிடுறேன், இதான் நடந்தது சொல்லிடுவோம்.
என்ன அது எல்லாம் அது இருந்தது. இப்ப அது இருக்கா டிலீட் ஆயிடுச்சாப்பா?
அது எப்படி இருக்க போதும் சார்?
ஏங்க உலகம் பூரா வந்ததுங்க. அது எல்லாம்
சார் ஹார்ட் டிஸ்க்ல எப்போதும் சேவ் தான் சார் இருக்கு. கொடுங்க சார், போட்டுடலாம் சார்.
ஆர்டிஸ்டெல்லாம் போட்டு காட்டிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே
அது நாடார் பசங்க எல்லாம் தெளிவாகி போச்சு.
சரி.
சண்டை வந்து நாடாருக்கு பசங்க சின்ன பசங்க, தள்ளு முள்ளு தள்ளு முள்ளு தான் அது.
ம்
ஒன்றும் பெரிய காயம், ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது.
சரி.
அது முடிஞ்சு போச்சு.
ம் ம்
என்ன அது ஒண்ணு. இப்போ நாங்க எவ்வளோ சாதனை உயிர் செத்து கிடந்தது.
ம் ம்
இவ இருபது பத்தொன்பது வருஷமா சங்கத்தை ரினியூவல் பண்ணாம இருந்தாங்க.
ம்
நாங்க போராடி ஒரு பைசா செலவில்ல பத்தொன்பது வருஷமா.
எத்தனை எத்தனை ஆண்டு ரினியூ பண்ணல? பத்தொன்பது வருஷமா ரினியூ பண்ணல.
ஆமா,
ஆனா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா அங்க வந்து பதவியில இருக்கீங்க, போஸ்டிங்ல இருக்கீங்க, நிர்வாகியா இருக்கீங்க. நீங்க ஏன் அந்த கேள்வி அடை கேட்கல?
இது வந்து யாரை கேட்கணும்? நீங்க யாருங்க கேட்கணும்?
நீங்க தலைவர் சார், நீங்க துணைத் தலைவர் சார். அப்போ
நான் துணைத் தலைவர் மூணு வருஷம் தாங்க.
அதுக்கு முன்னாடி கமிட்டி உறுப்பினர்ல நீங்க
போய் கேளுங்க, இதெல்லாம் வந்து பத்மநாபனை போய் கேளுங்க.
நீங்க கேட்கணும் இல்ல அண்ணன் சார், அந்த நாற்பத்தி ஒரு கமிட்டி உறுப்பினர் கூடுறீங்களா மாசம் ஒருக்கா?
நான் எங்க கேக்குறேன்? ஏங்க ரினியூவல் பண்றானா பண்ணலையான்றதெல்லாம் சைலண்டா ஒரு புக்குள்ள முடியிற மேட்ரு. என்ன இதெல்லாம் நடக்குது போது வருது, அதை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ ரினியூவல் பண்ணிட்டியான்னு கேட்கறது இருங்க.
இல்ல அது இல்லாம இப்போ இதை விட்டுருவோம்.
இத இது யாரை கேட்கணும்?
சரி ஓகே, அது பண்ணலன்னு இதை நான் அவர்கிட்ட கேட்பல, அவர்கிட்ட இனி கேட்பேன்.
நீங்க என்ன போய் கேட்கறீங்க? அவரை கேளுங்க. பத்ம
நான் போவேன், இப்ப உங்ககிட்ட கேட்டல, இனி அவர்கிட்ட போவேன் நான்.
பத்தொன்பது வருஷமா செத்து செத்து போச்சு சங்கம், செத்து போச்சு. அதுக்கு நாங்க உயிர் கொடுத்துருக்கோம். இப்போ என்ன ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் முடிச்சிட்டோம்.
சரி, எத்தனை எத்தனை வருஷம் ரினியூ பண்ணிருக்கீங்க?
இந்த கொரோனா பீரியட் இருந்ததுனால அது ஐஜி கண்ட்ரோல் வந்துடுது. அப்போ ஐஜி கிட்ட பேப்பர் போச்சு. அது ஒரு பத்து நாள்ல முடிச்சிடும், ஃபினிஷ் ஆகிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின் ப்ரொஜெக்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தான் மெயினானது.
ஆ. அது முடிச்சாச்சு.
அதில் அதெல்லாம் முடிச்சாச்சு. சங்கம் ரினியூவல் டோட்டலாக கிளியர் ஆகிடும்.
சரி.
என்ன இது என்னன்னா நிறைய செலவாகும் நம்ம நாட்டில்.
ம். ம். ம்.
நாங்கள் ஒரு பைசா செலவே பண்ணலை.
ம்.
எந்த காரியம் இவ்வளோ பெரிய பில்டிங்கு, அதுக்கு சிசி வாங்கினதே பெரிய அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சிருந்தானுங்க.
ம். எந்த பில்டிங்கு?
நம்ம எக்மோ எக்மோர் பில்டிங்கு. நம்ம இரு இருங்க இருங்க சார், பேசாம நீங்களே சொல்றப்ப நான் எதுக்கு பேசி முடிக்க.
இல்ல அதே மாதிரி இப்போ நீங்க சொல்றீங்க, நீங்க ஆ. ம் சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
எல்லாத்தையும் சிசி வாங்குறதுல அல அலன்னு அலைஞ்சு நம்ம சமுதாய பெரிய அதிகாரிகளை நம்ம அரசியல்வாதிகளெல்லாம் பார்த்து சொல்லி அதையும் லஞ்சம் இல்லாம அவ்வளோ பெரிய பில்டிங் சிறப்பாக செஞ்சோம்.
ம். ம். சரி.
அதுக்கு இந்த ரோடை வெட்டி ரோடை வெட்டி அந்த பக்கம் அந்த ரோ ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஆறு லட்ச ரூபா லஞ்சம் கேட்டான்.
ம்.
அதை கூட ஒரு பைசா கொடுக்காம அப்படி பண்ணோம்.
சரி.
பக்கத்து இடம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் பெருமையா பேசுறானுங்களே, அதெல்லாம் நீ கேட்கணும்.
ம். ம்.
நாலே கால் கோடி மினிட்ல எழுதி வச்சிருப்பாருங்க விலை நாலே கால் கோடி.
ம்.
பத்மநாபன் முருகன் எல்லாரும் தான் இருந்தாங்க. நாலே கால் கோடி கரையம் பேசி அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு சொன்னானுங்க.
சரி.
அது தெரியலானா பேசி கேசி முடிச்சாச்சு.
ம். சரி.
அதுக்குள்ள ப தனி இண்டிவிஜுவல் பேர்ல பட்டா இல்லை.
சரி.
அந்த நமக்கு விற்கிறார் இல்லையா, அது ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி பேர்ல கூட்டுப்பட்டா தனிப்பட்டா வாங்கி கொடுங்கன்னு சொன்னா அவங்க ஒரு மூணு நாலு மாசம் ஆகி போச்சு.
ஆமா. கூட்டு, ஆமா, ஃபேமிலி பா கூட்டு பட்டா.
அதுக்குள்ள நிர்வாகம் மாறி போச்சு.
சரி.
நாங்கள் வந்த உடனே எடுத்த உடனே வந்து கேட்டாங்க, எங்களுக்கு அந்த விலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம். சரி.
ஏன்னா அது உள்ளடி நடந்திருக்குன்னு பரவாயில்ல அங்கே சொல்லிட்டானுங்க.
ம். சரி.
முக்கியமான ஆளுங்கெல்லாம் சொன்னாங்க.
சரி.
எப்போ அந்த இடம் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னோம்.
சரி.
அப்புறம் போட்டு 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 ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு ஒரு ரொம்ப நாள் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சுன்னு வைங்களேன் இருக்கும்.
சரி.
ஒரு வருஷத்துக்கு மேலே கழிச்சு தான் நாங்கள் வந்து அப்புறமா விலை மூன்றரை கோடி கேட்டோம். நாலே கால் கோடி பேசுனா மூன்றரை கோடினா கொடுப்பா, இல்லைன்னா வேண்டாம்னா.
சரி.
அப்புறம் மூணு அறுபத்தி ரெண்டு பேசி சங்கத்துக்கு எவ்வளோ லாபம், கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா லாபமா, ஐம்பத்தி மூ ஐம்பத்தி மூணு லட்சம் லாபம்.
ம். ம். ஆமா. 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 ஆ.
இப்படி ஒவ்வொரு வேலையும் தான் பார்த்து பார்த்து பண்ணுறோம்.
சரி.
வீணான செலவு இது வரைக்கும் பண்ணதில்லை.
சரி.
ரெண்டாயிரத்தி இப்போ இதில் இப்போ தூத்துக்குடி வெள்ளத்துக்கு மட்டும் முப்பது லட்ச ரூபா ஊர் பா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக கொண்டு அந்த மக்கள் கையிலே கொண்டு வரும். எந்தெந்த ஊர் பாதிச்சதோ அந்த மக்களுக்கு தான் கொண்டு கொடுத்தோம்.
ஆமா, அது நான் சிறப்பாக பண்ணியிருந்தது நெல்லை நாடார் சங்கம் வந்து மிக சென்னையில பொறுத்த பொறுத்த வரைக்கும் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுல இன்னொரு விஷயத்துல இங்க பதிவு பண்ணி ஆகணும். தேனி மேலப்பேட்டையில இருந்து கூட கிட்டத்தட்ட அவங்க ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் வந்து வந்து பண்ணிட்டாங்கன்னா எல்லா ஊர்ல இருந்தும் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணாங்க மக்கள்.
வந்தாங்க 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 கோயம்புத்தூர் எல்லா ஊரும் வந்தாங்க. கோயம்புத்தூர் எல்லா ஊரும் வந்தாங்க.
அதுதான் வந்து எதிர்பார்க்கறாங்க மக்கள். ஒரு பிரச்சனைகள் இல்ல ஒரு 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 விஷயம் வந்து, அதாவது ஒரு ஒரு பாதிப்புன்னு வந்துன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் நமக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிக்கணும்னு தான் எல்லாரோட விருப்பமா இருக்கு.
கல்வி கேளுங்க,
அன்னைக்கு வந்து அந்த வெள்ள பாதிப்பு வந்தப்போ எல்லா சங்கமும் ஒருங்கிணைந்து வந்து அங்க போய் நின்னீங்க. ஆனா இதே மாதிரி சங்க பிரச்சனைகள் வரும்போது ஏன் தேவையில்லாத நிறைய ஒரு அதாவது சமுதாயத்துக்கு எதிரான நிறைய விஷயங்கள் வந்து பரப்பிக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒரு சரியான போக்கு இல்ல.
இல்ல இருங்க, எங்க பேர்ல எந்த ஊழலோ எந்த குறையும் சொல்ல முடியாது.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது தான். ஆஹ் சொல்லுங்க. சரி
அப்படி அருமையான நிர்வாகம், அருமையான டீம், அதான் உண்மை.
சார், நீங்க ஊழல் சொல்ல முடியான்றீங்க, ஐம்பது லட்சம் ஊழல்னு சொல்லிட்டு திருப்பி வாட்ஸ்அப்லாம் வந்துட்டு இருக்கு சார். இப்போ ஷூ வாங்கினதுல அதாவது எப்போதுமே ரெகுலரா வந்து பேட்டா ஷூ தான் வாங்குறது. நீங்க வந்து வேற ஒரு கம்பெனிக்கு கொடுத்து அந்த ஷூ எல்லாம் பிஞ்சு போய் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் ஊழல்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பேஸ்புக் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதாவது எப்பவுமே பேட்டால தான் வாங்குவோம். சேஃப். ஏதாவது பிரச்சனை கரைச்சனை வந்து பக்கத்துல கடை போய் மாத்திக்கிட்டு ஜனங்க நல்லா தான் போச்சு. எங்களுக்கு விருப்பம் அதான்.
ம் ம்
இந்த சமயம் திருவல்லிக்கேணியிலேருந்து நம்ம நாடார் சமுதாய மக்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்தாங்க. ஒரு அவரு நம்ம சங்க உறுப்பினர் தான், நாடார் கிறிஸ்டின் நாடார், நல்ல பேர், நல்ல மனுஷன் தான் அவர்.
ம் ம்
இது மாதிரி ஆர்டர் கொடுங்க.
ம்
அவரு நிறைய ஸ்கூலுக்கு சப்ளை பண்ணுறாரு.
ம்
வந்து கேட்கும்போது இல்லை நாங்கள் பேட்டா தான், எங்களுக்கு தொந்தரவு இல்லைன்னா இவங்க ரொம்ப எங்களுக்கு பண்ணாங்க.
சரி
சரின்னு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஷூ டோட்டலாக எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்தாச்சு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு பண்ணார்.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து அந்த பொருள் எல்லாமே டேமேஜ் வந்தது பூராமே. அந்த இந்த லாட் அவர் எங்கே வாங்கினாரோ என்ன பண்ணாரு தெரில.
ம்
கிட்டத்தட்ட மூணு மாசமா ரெண்டு மாசமா கம்ப்ளைண்ட்டு.
ம்
அப்போ பாதி பணம் கூட கொடுக்கல, அப்போ கொடுக்கல. உடனே என்ன பண்ணிட்டாரு, சார் இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை, கம் கம்ப்ளைண்ட் வருது. டோட்டலாக எல்லாத்தையும் எடுத்தார். டோட்டலாக எடுத்துட்டு அருமையான ஃபுல் லெதரில் நீங்கள் அந்த ஷூவை பாருங்கள், எல்லாம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஷூ அது. அந்த குறைஞ்ச கொஞ்சம் நூ ஆனால் பேட்டா கூட கொஞ்சம் அதிகம் தான் விலை. அதை ஃபுல்லாக அவர் செலவில் தான் கொடுத்தாரு, நம்ம ஒரு பைசா கொடுக்கல. அதுக்கு கொடுத்து அந்த ஷூ அருமையாக இருக்குது. இன்னும் நம்ம ஏழு லட்ச ரூபா அவருக்கு பாக்கி இருக்குது, ஃபுல்லாக கொடுக்கல, பணமும் கொடுக்கல, எல்லாம் அவர் பொருள் எல்லாம் வந்துருச்சு. அருமையான தரமிக்க பொருள் அது. என்ன சும்மா இவனுங்க சொல்லுவானுங்கல்ல, நம்ம ஆளுங்க அதை தானே பதிமூணு குறைக்காது.
சார், இல்ல இப்ப நீங்க தான் சொல் அதாவது நீங்க தான் சொல்றீங்க, அதாவது நாங்க வந்து நம்ம நாடாருக்குன்னு மாத்தி கொடுத்தோம், அவர் நல்ல பொருள் தான் கொடுத்தாரு, நிறைய ஸ்கூலுக்கு சப்ளை பண்றாரு. நிறைய ஸ்கூலுக்கு சப்ளை பண்றவர் வந்து எப்படி வந்து நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் ஒரு டேமேஜான ஐட்டத்தை எப்படி கொடுப்பாரு?
ஏங்க அது வந்து
இல்ல வந்து என்ன அதாவது விலை குறைச்சு தந்தாரா ஃபர்ஸ்ட் நமக்கு? இல்ல நீங்க தான் சொல்றீங்க விலை ஜாஸ்தியா தான் கொடுத்தோன்றீங்க.
கொஞ்சம் அதிகம், பேட்டாவோட அதிகம்
அப்ப எதுக்கு கொடுக்கணும்ன்ற? இப்போ இவரு நாடா ஏங்க நம்ம வந்து பிசினஸ் பண்றவங்க பிசினஸ் பண்றவங்க வந்து எனக்கு வந்து இப்ப வந்து ஐயாயிரம் பிள்ளைங்களுக்கு நம்ம ஷூ எடுக்கணும்னா ஒரு ஷூக்கு பத்து ரூபா குறைஞ்சா கூட நமக்கு எவ்வளவு அமௌண்ட் மிச்சம் ஆகுது இருக்கு இல்லையா?
சார். இருங்க ஏங்க,
அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது பேட்டாங்கிறது வந்து ஒரு பிராண்டு ரெகுலரா வந்து அவங்க தான் நமக்கு சப்ளை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது விலை கூடுதல் கொடுத்து எதுக்கு நம்ம அங்க வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கணும்?
அதாவது பேட்டால கொடுக்கறது அதை விட குவாலிட்டி வராதா உலகத்துல?
ம் எதுல சார்?
பேட்டா விட குவாலிட்டி வராதா?
நமக்கு அதுல சார் நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம் சார்.
இருங்க சார்,
சார் நம்ம என்ன பண்றோம், சர்வீஸ் கொடுக்குறோம். நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஆஹ் சொல்லுங்க
என்ன அதெல்லாம் பார்த்தோம், ஏதோ அவருக்கு தெரியாம தான் அவர் ஏதோ லாட்டு வெளியே எடுத்திருக்காருன்னு நினைக்கிறோம். கொடுத்தாரு, மாத்தி கொடுத்துட்டாரு. அதனால நமக்கு என்ன இல்லை சார். இப்ப அருமையான ஃபுல் கிளீன் லெதர் கொடுத்தாரு.
சார். நீங்க மாத்தி கொடுத்தீங்க சார். நம்ம வந்து ஐயாயிரம் பிள்ளைங்க நம்மகிட்ட படிக்கிறாங்க, ஐயாயிரம் குடும்பம். அந்த ஐயாயிரம் பிளஸ் வந்து ஒரு அவங்க வந்து ஒவ்வொரு பிள்ளையும் பக்கத்துல இருக்க பிள்ளைகிட்ட சொல்லும், இதை மாதிரி எங்களுக்கு ஷூ கொடுத்தாங்க, பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சுன்னு வந்து இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு தானே சார் கெட்ட பேரு.
எங்
நீங்க ஸ்கூல் நடத்துற நீங்க நிர்வாகிகள் எதுக்கு வரீங்க?
ஏங்க ஷூவை மாத்தி கொடுத்தாச்சுங்க, சும்மா அதே சொல்லிட்டு இருந்தா அப்படியே
நீர் நிர்வாகிகள் இல்ல, நிர்வாகி நிர்வாகிகள் வந்து நம்ம வந்து நல்ல நிர்வாகம் கொடுக்கணும், அதாவது செலவை குறைக்கணும், இன்னும் நிறைய இன்னும் வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வாரீங்க. அப்படி இருக்கப்போ கூடுதல் விலை கொடுத்து ஒரு அது வந்து ஒரு குறைஞ்ச குவாலிட்டி ஒரு ஸ்கூல் வந்து ஏன் நம்ம வாங்கணும்? அது ஏன் நீங்க எல்லாம் அப்ப நீங்க ஒரு தம்பி தான் ஒரு
யாருங்க வாங்குறா? திருப்பி திருப்பி ஏதோ வாங்கின மாதிரி பேசுறீங்க, பணம் கொடுத்த மாதிரி பேசுறீங்க.
பணம் கொடுக்காமலே அப்புறம் எப்படி சப்ளை பண்ணுவாங்க
திருப்பி மாத்தி புதுசா கொடுத்துட்டாருல.
சார்? திருப்பிங்கிறது வேற சார். தவறு நடந்துச்சா இல்லையா? அதுதான் தவறு.
இது வந்து இது
இது இதுதான் பேசுறாங்க. அது ஒவ்வொரு பதிவு தான் ஐம்பது லட்சம் ஊழல் நீங்க சொல்றீங்க, நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு தான் மொத்தமே பர்ச்சேஸ் சொல்றீங்க. ஆனா வாட்ஸ்அப்ல என்ன வருது? ஐம்பது லட்சம் ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. நெல்லை நாடார் சங்கம், நெல்லை நாடார் சங்க நிர்வாகிகள் ஐம்பது லட்சம் ஊழல் பண்ணிட்டாங்கன்றீங்க.
அதுதான் அது அதுதாங்க
அப்போ இதுக்கு காரணம் இதுதான். இப்ப வந்து நீங்களே உங்க நீங்களே சொல்றீங்க, நாங்க வந்து பேட்டா கொடுக்கறத விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இன்னும் விலை ஜாஸ்தியா கொடுக்கணும்னு சொல்லிருக்கீங்க.
அதுதான் இரு
அப்போ பேட்டா விட பெட்டரா இருந்திருக்கணும் அது.
பெட்டர் தான், பெட்டர் தாங்க. அருமையான உண்மையில வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற ஷூ ஃபுல் லெதர் அது.
ம் சரி, ஓகே.
என்ன சும்மா அது இந்த பதிமூணு கோடி ஊழல் சொன்ன மாதிரி தான் சில பேர் இதெல்லாம் கூலிப்படை வேலை செய்யுது, கூலிப்படை மாதிரி வேலை செய்யறான் ஒருத்தன் பண்றான்.
அடுத்தது சொல்லுங்க. ஏங்க அதான் நீங்க அதான் அதான் சார், நீங்க நாற்ப அதான் சார், நீங்க நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க. வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்ல என்ன வருது? ஐம்பது லட்சம் ரூபாய் ஊழல்னு வருது.
அதான்
அப்படி வரனால தான் இந்த கேள்வி உங்கள்கிட்ட முன்வைக்க வேண்டி இருக்குது. நம்ம இப்ப நீங்க வந்து கேள்வி வந்து என்னோட கேள்வி இல்ல இது.
ஆமா கரெக்ட். கேட்கறது
இதுல அந்த வந்த அந்த வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்ல வர தகவலை எடுத்து வச்சுதான் உங்ககிட்ட கேட்கிறேன் விளக்கு.
இல்லை, முடிஞ்சு போச்சு.
ஏன்னா தலைவருங்கிற போறல நீங்க தான் அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லணும். நம்ம வேற ஆள்கிட்ட போய் நம்ம கேட்க முடியாது. அதனால அதனாலதான் நான் உங்கள்கிட்ட அந்த கேள்வி முன் வைக்கிறேன். ஆஹ் சொல்லுங்க அடுத்தது.
அது அது முடிஞ்சு போச்சு.
ம்
தரமான ஷூ பிள்ளைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
சில அது போட்டவர் கார்த்திக் ராஜா, அவர் நான் ஃபோன் பண்ணிக்கிட்டேன், நான் போடலை, என் பேரை யாரோ தப்பா போட்டிருக்காங்கன்னு சொன்னார்.
ம் சார், எந்த ராஜா போட்டாலும் சரி, ஆனா சரி.
இருங்க, அது முடிங்க, அது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ நல்ல ஷூ, அதை பற்றி பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏதோ நாடார் சமுதாயன்றதுக்காக ஒரு கம்பெனி புதுசாக தொடங்கியிருக்காரு, வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் பண்ணியிருக்காரு.
சார், நாடார் சமுதாயம் சொல்றீங்க, எங்க உறுப்பினரா கூட சேர்க்க மாட்டேங்கிறீங்க.
நல்
நீங்க இந்த நாடார் சமுதாயத்துக்கு வந்து நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்றீங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எங்களெல்லாம் உள்ளே சேர்க்க மாட்டேங்கிறீங்க.
இத இந்த கேள்வியில நீங்க பத்மநாபனை போய் கேட்கணும். பத்மநாபனை, சந்திர ஜெயபாலு மாறி நாங்க இப்ப ஒரு வருஷம் தாங்க ஆகுது போட்டிருக்கோம்.
சார் அவங்க இருக்கட்டும் சார், நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? அப்ப நீங்க அஜெண்டா போடுங்க, போட்டு எல்லாரும் நெல்லை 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 தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் உறுப்பினர் சேருங்க.
நீங்க தீர்மானம் இப்ப பொதுக்குழு பொதுக்குழு பொதுக்குழுல வருதுங்க.
ஏன் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? போன பொதுக்குழு என்ன பண்ணீங்க? போத எலெக்ஷன்லேயே சொன்னீங்களே, நாங்க எல்லாரும் சேர்க்கிறோம் தானே சொன்னீங்க. திருப்பி வந்துட்டு ஏன் வந்து போன பொதுக்குள்ள ஏன் சொல்லல அதை?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் சேர்க்கணும். என்ன என்ன
அப்ப யாரு இதுக்கு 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 தடங்களா இருக்கிறது யாரு?
பொதுக்குழு மக்கள் வருவாங்க, பொதுக்குழு சொல்லி பாஸ் பண்ணிடலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு பேர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க.
எதுக்கு சார் வேண்டாம்னு சொல்றீங்க? இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, நிர்வாகிகளுங்க, நீங்க நிர்வாகத்துக்கு வரீங்க, நிர்வாகத்துக்கு சர்வீஸ் பண்ண தானே வரீங்க.
நான் இல்லைங்க, ஒவ்வொருத்தர்
சர்வீஸ் பண்ண வரப்போ எல்லாரும் அரவணைக்கிறதுக்கு தான் நம்ம சங்கம் உருவாக்குறோம். ஒரு சங்கம் எதுக்கு உருவாக்குறோம்? எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். இந்த சங்கம் மூலமா ஏற்றத்தாழ்வுகளை களைஞ்சி அவங்களுக்கு உள்ள சப்போர்ட் பண்ணி அவங்களே முன்னேற வைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த சங்கம் உருவாக்கப்பட்டுச்சு. அப்படிதான் இந்த சங்கம் செயல்பட்டுச்சு.
அதாவது சரி இருங்க,
ஆனா இப்போ தான் என்னன்னா, நாங்க வந்து உங்களை சேர்க்க மாட்டோம், உங்களுக்கு அது செய்ய மாட்டோம். நீங்க சொல்றீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி தொடங்க போறோம். நீங்க என்னாச்சு?
நம்ம வேலை நடக்குதுங்க.
இன்னும் வரல. எங்க நடந்துக்கு
இப்போதாங்க பில்டிங் ஃபினிஷ் ஆயிருக்கு, இனிமேல் தான் தொடங்க போகிற வேலை.
சார்? பில்டிங் முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆச்சு, அப்பவே ஓபன் பண்றேன்னு சொன்னீங்க.
இது வேலை இருக்கு, கரண்ட் இன்னும் வரல. கரண்ட் இல்லை, பணம் கட்டிட்டோம், கரண்ட் எல்லாம் வரணும். இருங்க, வந்த உடனே பண்ணிடுவாங்க. எல்லாமே படிப்படியா அருமையா போகுது. என்ன
சரி
எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக பண்ணிக்கிட்டு வர்றோம். சொல்றவன் சும்மா மயக்க பிடிச்சா ஏதாவது பேசுறது பேசிட்டு போயிடுறானுங்க. வறுமைக்கு ஒருத்தர் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, அவரு சமுதாய பாதுகாவலர், என்ன பேசுறமே பேச தெரியாம.
சார், அது அவரு அது அவரோட தனிப்பட்ட விஷயம், அது நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இருங்க, அத இருங்க இருங்க சார், இருங்க.
நீங்க நேரடியா போய் சண்டை போடுங்க.
இது
நீங்க நீங்க யாரு சொல்ற, நீங்க போய் கேளுங்க. நம்ம பொது வழியில எல்லாம் அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு.
நாங்க கேட்டுட்டோம், கேட்டுதான் கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுட்டோம்.
ம் ஆ ம்
அதாவது ஒரு கையெழுத்து பொதுக்குழு நடத்த சொல்லி ஒரு சங்கத்துல வந்து பெட்டிஷன் கொடுக்குறாரு.
சரி.
அதுல கையெழுத்து வந்து பாலமுருகன் நீங்க மெம்பர்னா உங்க கை நீங்க இருக்க மாட்டீங்க, ஊர்ல எங்கன்னா இருப்பீங்க, உங்க கையெழுத்து போடுறது.
ஆ சரி.
ஒரு ஆளுக்கு கையெழுத்தே போட தெரியாது, அவர் கையெழுத்தை இவங்களே போட்டிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய ஒரு இருபது கையெழுத்து மேல போட்டு கொண்டு கொடுத்துட்டாங்க.
சரி. ம்
என்ன அதுக்கு எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்க இப்போ கோர்ட்டு ஏதாவது டைரக்ஷன் வாங்கி போட்டு சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
ம்
அதில் அதெல்லாம் விடமாட்டோம் நாங்கள்.
ம் சரி.
சங் தவறாக பேசுகிறவங்க, நல்லா நடக்கிற சங்கத்தை இப்படி டெய்லி மீட்டிங் போடுறது அது இதுன்னு பொய்யான பரப்புதல் பண்ணுறவங்க மீது தக்க நடவடிக்கை எடுப்போம்.
ம் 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 ம்
அதில் ஒன்றும் எந்த மாற்று கருத்து கிடையாது. சமுதாய சேவை வந்து எப்பவுமே பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து பாருங்க, அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி ஊதிய நிதி கொடுத்துருக்குறோம். இப்போ
ம்
இப்போ இருப்பு ஒரு நிறைய எப்போ ஒரு பைசா வீணான செல்
சார், அது உங்க உங்க சங்க உறுப்பினர் தானே சார் கொடுக்குறீங்க.
இல்லை இப்ப
நாடாருக்கு நான் நெல்லை தூத்துக்குடி மாவட்டம் சேர்ந்து எத்தனை பேர் நான் பிள்ளைங்க படிக்க முடியாம அடுத்த டிகிரி படிக்க போக முடியாம எத்தனை பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்கும் செய்யணும்ல சார்.
செய்யறேங்க.
நெல்லை நாடார் சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே சேஃப் சார்.
ஏங்க
நான் சொல்ல கேளுங்க, இன்னைக்கு நெல்லை நாடார் சங்கத்துல இருக்கிற எல்லாருமே சேஃபானவங்க தான்.
நீங்க கொண்டு வாங்க சார். சார்
எல்லாரும் பிள்ளைங்களை வளர்க்கக்கூடியவங்களும் அந்த படிப்புக்கு உள்ள யாருமே வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க, எல்லாரும் வறுமை கோட்டுக்கு மேலதான் இருக்கிறாங்க. எல்லாரும் தன்னிறைவு பெற்றவர்கள் தான் நெல்லை நாடார் சங்கத்துல. ஆனால் நெல்லை தூத்துக்குடி நாடா மாவட்டத்தை சேர்ந்த நிறைய நாடார்கள் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த சங்கம் இந்த சங்கம் உருவானது எதுக்குன்னா, நெல்லை தூத்துக்குடியில இருந்து வர்றவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு, அதாவது அவங்களுக்கு ஒரு அரணா இருந்துச்சு இந்த சங்கம்.
இப்போ இருங்க சார், இதே சொல்லாதீங்க சார், இருங்க.
இன்னைக்கு இந்த சங்கம் என்ன செய்யுது? நெல்லை நாடார் சங்கத்தோட அஹ், நெ- நெல்லை தூத்துக்குடி மாவட்டம் சேர்ந்தவங்கள உறுப்பினரை சேர்க்க மாட்டோம், யாரும் உள்ள வராதுன்றீங்க. அவங்க அந்த மாதிரி பா- பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ ஏழைகளுக்கோ எந்த ஒரு கல்விக்கு நீங்க உதவி பண்றீங்களா? இல்ல. அப்போ எ- எதுக்கு அப்ப என்னதான் பண்ண போறீங்க? நீங்க பல கோடி ரூபாய் நம்ம சங்கத்துக்கு வருமானம் வருது, அந்த பணத்துல என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க
அதாவது இருங்க சார், விடாம கேள்வி என்ன ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு மணி நேரம் நீங்களே கேள்வி கேட்டுக்கிறீங்க.
சார். இந்த கேள்வி இதே கேள்வி பக்க பக்கமா எனக்கு அனுப்புறாங்க, அந்த அதனாலதான் கேக்குறேன்.
அதாவது இருங்க, அதாவது இப்போ யாராவது ஏழை பிள்ளைக்கு போய் சொல்றேன் உங்க முன்னாடி, ஒரு நல்லா படிக்கிற பிள்ளை என்ன நம்ம ஃபுல் செலவு பண்ணி அரசாங்க பதவி என்ன பதவிக்குனாலும் நம்ம செலவு பண்றோங்க.
ஆ, ம். ஆ சொல்லுங்க. ஆ.
நெல்லை நாடார் சங்கம் செலவு பண்ணோம், நீங்க கொடுங்க இந்த இதுல வந்து பப்ளிக்ல சொல்லுங்க.
ம்.
படிக்கிற பிள்ளைங்க ஆவரேஜா தொண்ணூறுக்கு மேல எடுத்தாதான் குழந்தை மேல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி அந்த கேடர் குரூப் ஒன் குரூப் டூக்கு எல்லா உதவியும் நாங்க பண்றோம், எல்லா உதவியும் பண்றோம், படிக்க வைக்கிறோம்.
ம்.
இப்போ சொல்றேன், நீங்களே உங்க மீடியா வழியா மக்களை கொண்டு வாங்க, நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புங்க.
ஓகே, சொல்ல ஓகே.
சரியா?
இப்போ தலைவர் அவர்கள் வந்து இதை இப்போ உடனே நம்ம பதிவு பண்றோம். தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஆஹ், நல்ல மார்க் எடுத்திருந்தாங்கன்னா ஹையர் படிப்பு, அதாவது அடுத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் போல ஆஹ், பெரிய படிப்புகள் படிக்கிறதுக்கு இந்த சங்கம் முழுமையாக சப்போர்ட் பண்ணுங்கிறத வந்து தலைவர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வாங்க தொடர்ந்து நீ பேசலாம், சொல்லுங்க.
மடிப்பாக்க இடம் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சங்கத்துக்கு தானமா கொடுத்த கிஃப்டா கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ஆமா, ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. ஆதம்பாக்கத்துல ஒரு ஆளும் இன்னொரு ஆமா ராஜா ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
ஆமா, பாலராஜ் நாடார், ராஜா நாடார் எவ்வளோ கொடுத்துருக்கு.
நம்ம அந்த ஆவணத்துல கூட நம்ம பதிவு ஆவண பதிவுல பண்ணியிருக்கோம். ஆ.
அதை அப்படியே தான் இருக்கு, விட்டுட்டாங்க, பட்டா கூட வாங்கலை.
ம். ம்.
அடுத்த ஆக்கிரமிப்புல இருந்தது.
சரி.
என்ன நாங்க பட்டா கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள வாங்கிடுவோம் முயற்சி பண்ணி.
ம். சரி.
சீலிங்ல இருக்கு, அர்பன் லேண்ட் சீலிங்ல இருக்கு.
ம்.
அதுக்கு ட்ரை பண்ணி இது வரைக்கும் நாங்கள் செலவே பண்ணலை. அது கூட சாதாரணமாக அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும், லஞ்சம் கஞ்செல்லாம் நிறைய கொடுப்பாங்க.
ம்.
ஒரு பைசா லஞ்சம் கொடுக்காம கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வேலை முடிச்சு வச்சிருக்கிறோம்.
சரி.
சரியா? அதுவும் இல்லாமல் நாங்கள் அதை காம்பவுண்ட் போடும்போதெல்லாம் பெரிய பிரச்சனை. பக்கத்து ஒரு சில குரூப் வந்து தென்னை மரம் மரங்கள்லாம் வச்சு வளர்த்து வச்சிருக்காங்க நம்ம இடத்துல. அதை ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு அது பெரிய தகராறு பண்ணி காம்பவுண்டு போட்டு ஃபுல்லாக பொசிஷன் எடுத்து இடத்த பாதுகாத்துருக்குறோம்.
ம். ம்.
இப்படி முழுசாக சங்க வேலை தான் நடக்குது. நான் மட்டும் இல்லை, எங்கள் நிர்வாகம் வந்து இந்த மூணு நாலு செயலாளர் நம்ம சந்திரசேகர பாண்டியன், பிரபு அண்ணாச்சி, தாமஸ் அண்ணாச்சி, மகாலிங்கம், முழுசாக சங்கத்து வேலை தான்.
ம்.
அந்த எங்கள் சொந்த துட்டை சொந்த செலவு பண்ணி யாருக்கும் லஞ்சம் கொடுக்காம அவ்வளோ சமுதாய பணி தான். ஒரு வந்துட்டோம் பொறுப்புக்கு வந்துட்டா நீங்க என்ன சம்பளம் கொடுக்க சம என்ன நீங்க அப்ப கூட எதை என்ன கூலிக்கு சம்பளத்துக்காக கொடுக்குறீங்க? யாருமே வரல, அப்படி யாருமே இல்லை, நம்ம சேவை தான்.
ஆமா, அதைத்தானே அவங்க கேக்குறாங்க. நாங்க அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு என்கிட்ட அவங்க முன் வச்ச இது என்னன்னா, யாருக்குமே வந்து நான் ஒரு ரூபா கூட அங்க இருந்து நிர்வாகிகள் எடுக்க மாட்டாங்க.
சரி விடுங்க, இல்லை ஒரு
அப்படி இருக்கப்போ பதிமூணு பேர் நாங்க எனக்கு வந்திருக்கிறோம். அப்ப இந்த நிர்வாக செயலாளர் வர முடியல, நான் வர முடியலன்னு சொல்லியிருக்கணும். இல்லாட்டாக்கி அவரு சாவியை மறந்து கூட எடுத்து போயிருந்தாருன்னா ஒரு அவருக்கு அவரு நிறைய பேர் வேலையாள் இருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது வண்டி வச்சிருக்காரு. ஒரு டிரைவர்கிட்ட ஒரு வண்டியில காதை கொடுத்தா ஒண்ணு கொடுத்துருக்க போறான், அதை அவர் கொடுக்கல. அப்போ இது திட்டமிட்டு வேணும்னே இந்த விஷயத்த அவர் கிரியேட் பண்ணிருக்காரு அன்னைக்கு.
சரி விடு.
அதை அன்னைக்கு கிரியேட் பண்ணி இவரே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இதை வந்து இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு எங்களை வந்து நீக்கியிருக்காருங்கிறத வந்து இவங்க வந்து குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
அதாவது
அது உண்மையா தானே இப்ப சொல்லப்போனா உண்மையா தானே தெரியுது.
சரி
ஏன்னா அன்னைக்கு அவர் வராதது சொல்ல போனா எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க
ஏன்னா இவருக்கு வந்து எல்லா சக்தியும் இருக்கு. இவர் நினைச்சாருன்னா எங்க ஊர்ல இருந்தா, தூத்துக்குடியில இருந்தா கூட பிளைட்ல கூட அந்த சாவியை அனுப்புற அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு வலிவான ஆளுதான்.
இது நோக்க
அப்படி இருக்காம நம்ம வந்து மயிலாப்பூர்ல இருந்துகிட்டு ஏன் அந்த சாவியை அவர் கொடுக்கலங்கிறதான் அவங்க இந்த கேள்வியா கேக்குறாங்க.
அதாவது கொஞ்சம் இருங்க, நீங்க அவங்களும் கெட்ட நோக்கத்துல இருக்காங்க, உங்க கேள்வியும் அதே நோக்கத்துல தான் வருது.
சார் எனக்கு வந்த விஷயத்த தான் கேக்குறேன்.
இருங்க இருங்க. அதாவது போன பீரியட்ல சந்திரசேகர பாண்டியன் வந்து ஒரு அவரு தயவுல தான் அவங்கெல்லாம் வந்தது, எல்லாம் ஓட்டு போட்டு அவங்க டீம் தான் ஜெ ஜெயிச்சாங்க.
ம் சரி.
வந்து ஒரு மூணு நாலு மாசத்துல சந்திரசேகரை தூக்கணும், அடிப்படை உறுப்பினரை தூக்கணும்னு எல்லாரும் கையெழுத்து வாங்கினாங்க.
ம் எதுக்கு தூக்கணும்? எதுக்கு? காரணம் என்ன?
காரணம் சரி அவங்ககிட்ட கேளுங்க, எல்லாரும் போடல, மெஜாரிட்டி கையெழுத்து வா.
என்ன காரணம் சொல்லுங்க சார். ஒரு ஒரு நிர்வாகியை தூக்கணும்னா காரணம் வேணும் இல்ல?
இருங்க சார்,
எதுக்காக, என்ன காரணத்துக்காக அவர் வந்து?
சார் அவங்ககிட்ட கேளுங்க. அதெல்லாம் நாங்க கையெழுத்து போடலை, நான் பார்க்கல, நானும் கையெழுத்து வந்தாங்க இல்லை நான் முடியாதுன்ட்டு.
சரி சரி சரி.
அந்த மாதிரி அவங்க தனிப்பட்ட இருங்க, தப்பு பண்ணாம பதவி வெறிதாங்க.
அப்ப இவர் எதுவும் தப்பு பண்ணாரா
இப்ப நாங்க என்ன தப்பா பண்றோம்? எதுக்கு மூ அங்கங்க மீட்டிங்கை போட்டு கத்திட்டு கிடக்குறீங்க?
சார்? சார் எதுக்கு இப்போ ஒரு ஆளை வந்து நீக்கணும்னா எதுக்கு?
தரக்குறைவா தப்பு இருங்க, பதவி வெறிங்க, பதவி அவரை நீக்கிட்டு அவங்க செயலாளர் வச்சுக்கலாம்.
ஏதாச்சும் அதாவது சார் பதவி எப்படி சார் வர முடியும் சார்? இவர் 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 வந்து முறைப்படி ஓட்டெடுப்புல ஜெயிச்சு அந்த நிர்வாக சபையிலையும் ஜெயிச்சு இவர் வந்து பதவியில இருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க நினைச்சா எப்படி தூக்க முடியும்? பயிலாவில இடம் கிடையாது. சட்டப்பூர்வமா ஒரு ஆளை வந்து நிர்வாகம் நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பயிலாவில இடமே இல்லையே.
வா இருங்க, அதுதாங்க சொல்ல வரேன்.
ஆஹ் சொல்லுங்க,
கையெழுத்து ஏன் வாங்குனீங்கன்னு கேளுங்க, அங்க போய் அங்க கேளுங்க, அவங்கள கேளுங்க.
என்ன தப்பு பண்ணாரு, எதுக்காக வாங்கினாங்க?
அந்த மாதிரி அதே அதே போலதான் இப்ப சங்கம் நல்லா அழகா சிறப்பா நடந்துட்டு இருக்குது.
சும்மா இருக்கிறவருக்கு வந்து நீக்க நீக்குவாங்களா யாரும்? சோ அந்த காரணத்துக்கு வந்து இப்ப இப்ப இவங்க நீக்கிறீங்களா நீங்க?
அதுக்கு இல்லை, நாங்க தப்பு இல்லாம யார் அதை சொன்னேனே, நாங்க யாருமே நீக்கல, எல்லாம் பொதுக்குழு இப்போ அப்புறமா நிர்வாக கமிட்டி நாற்பத்தோரு இப்படி உட்கார்ந்து பேசிதான் தப்பு.
ம் ம் ம்
ஏங்க எத்தனை லட்சங்கள் இழப்பு, ஆளுக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு, இதெல்லாம் நீங்க கேட்காம எல்லாமே இங்க என்கிட்டயே கேட்கறீங்க, சும்மா இருங்க.
சரி சார், நீங்க நீங்க சரி நீங்க நீங்க வந்து நீங்க வந்து ஒரு நாள் ஆச்சு, நீங்க எவ்வளவு சேவ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
சேவ்
சங்கத்துக்கு வந்து எவ்வளவு சேவ் பண்ணிருக்கீங்க? என்ன என்னென்ன விஷயத்தெல்லாம் சேவ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
சேவ்ங்க ஒரு பைசா லஞ்சம் கொடுக்காம அவ்வளோ பெரிய கட்டடம் திறந்தமே, சிசி வாங்குறதுக்கெல்லாம் நீங்க போய் நாட்டுல கேட்டு பாருங்க.
சரி, இப்ப நீங்க இப்ப இப்ப நீ சொல்றீங்க அதாவது
இருங்க, ஒரு பைசா லஞ்சம் கொடுக்காம அவ்வளோ பெரிய கட்டடத்தை திறந்து வச்சிருக்கிறோம்.
இந்த இது பட்டா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறோம், ஒரு பைசா செலவு வாங்கலை.
சரி
இந்த ரினியூவல் செத்து கிடந்த சங்க உயிரை போய் கிடந்தது, அதுக்கு இப்போ உயிர் கொடுத்துருக்குறோம்.
சரி
சங்கத்தை தொட்டு ஒரு பைசா செலவாகலை.
சரி சரி உங்களோட சரி ஓகே, உங்களோட உழைப்பு உங்களோட சர்வீஸ் ஓகே நல்லா இருக்கு.
எல்லாம் எங்களோட உழைப்பு தான். சங்க
அதே மாதிரி போன பீரியட்ல இந்த சங்கம் கட்ட தொடங்கினாங்க இல்லையா? அப்போ அதுல நிறைய கடைகள்லாம் இருந்தது. ஒரு கடைக்கு உள்ள அப்ப இருந்த செயலாளரும் வந்து ஒரு ரூபாய் யாருக்கும் கொடுக்காம தானே காலி பண்ணாரு. அப்ப அவரும் சர்வீஸ் பண்ணிருக்காருலங்க, பண்ணாரா இல்லையா?
உண்மைதான், அதெல்லாம் கரெக்டு தாங்க, இதெல்லாம் கரெக்டு.
ஆஹ் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த இல்ல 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 அதாவது அந்த இடத்துல யார் இருந்தா கொட்டியோக முருகன் இருந்தார்.
அடுத்தவங்ககிட்ட ரைட்டு.
அவரு இருக்கிற நேரத்துல அந்த அங்க நிறைய கடைகள் இருந்தது, பல லட்சம் ரூபா பேசப்பட்டது, அதுவும் தெரியும்.
அப்ப அப்ப அவர் சந்திரசேகர் கூட தாங்க இருந்தாரு.
அதான் சார், அது பல லட்சம் ரூபா சந்திரசேகரே அப்ப வந்துட்டு கிட்டத்தட்ட இங்க உங்க ஸ்கூல்ல வச்சு பேசி பல லட்சம் ரூபா அந்த கடைக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ண முடிவு பண்ணி இருந்த நேரத்துல ஒரு ரூபா கூட கொடுக்காம அதை எடுத்தாங்க
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. இருக்கு இருக்கு இருங்க, அதெல்லாம் கிடையாது. நான் கடை கட்டி உங்களுக்கு கடையை தாரேன்னு சொல்லி டெக்னிக்கா பண்ணாங்க.
சார்.
விடுங்க.
அதுலயும் பிரச்சனைகள்லாம் வந்தது. அதெல்லாம் சொன்ன பிரச்சனை நம்ம நீண்டு போயிட்டே இருக்கும். எல்லாரும் சர்வீஸ் பண்ண வந்திருக்கீங்க, அவரு சர்வீஸ் பண்ணிருக்காரு, நீங்களும் சர்வீஸ் பண்ணிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. அன்னைக்கு நிறைய நம்ம சங்கத்தை சேவ் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு சொல்ல போனா அன்னைக்கு எத்தனை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கடை இருந்தது. ஒரு கடைக்கு அஞ்சு லட்சம் ரூபானாலும் பல லட்சம் ரூபா நமக்கு போயிருக்கும். அன்னைக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாம அந்த கட்டடத்தை, இவ்வளவு பெரிய கட்டடத்தை அன்னைக்கு கட்டி முடிச்சுட்டு அவரு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ள வேலைகள்லாம் நீங்க பிடிச்சும் பண்ணி நீங்க வந்து இன்னைக்கு திறந்திருக்கீங்க, சரியா? அதான் ஆள் ஆளுக்கு ஒரு சர்வீஸ் பண்றீங்க. அது வந்து எந்த ஒரு நிர்வாகி வந்து நம்ம குறை சொல்ற மாதிரி இல்லை.
எங்க சர்வீஸ்? பக்கத்து இடத்த துர்காலாஜி எத்தனை லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம் மேல வச்சு அடிச்சாங்களே.
எழுபத்தஞ்சு நீங்க எல்லாரும் போய் தானே சார் கொடுத்துருக்கீங்க. யாரெல்லாம் போனீங்க? அவர் மட்டுமே பதினாறு சார். நீ இப்போ சார் பாருங்க, நான் சொல்ல நான் நானா போய் சொல்றேன்.
எங்க போய் சொல்லாதீங்க சார். சரி பாருங்க, பேசுனது இருங்க.
இப்போ நீங்க போங்க, நீங்க வந்து ஒரு ஒரு பொருள் வாங்க போனீங்கன்னா நாற்பத்தோரு கமிட்டி உறுப்பினர்களை வச்சு பேசுறோம்.
யார கூப்பிட்டாங்க?
பேசுனதுக்கு அப்புறம் அதுல ஒரு நாலஞ்சு நிர்வாகிகள்லாம் சேர்ந்து தான் போய் பார்ட்டிகிட்ட பேசுவீங்க. ஒரு இடம் வாங்கினாலோ இல்ல வாங்கினாலோ. அதுக்கப்புறம் நீங்க இப்ப நம்ம இதுல வச்சு தான் அந்த இதை பாஸ் பண்ணுவீங்க. ஒரு இடம் வாங்கணும்னாலோ வேண்டாம்னாலோ. நீங்க எல்லாரும் நீங்க அப்போ நீங்களும் இருக்கிறீங்க, சந்திரசேகர் இருக்காரு, எல்லா நாற்பத்தோரு நிர்வாகிகள் அன்னைக்கு இருக்கிறீங்க.
விலை இருங்க இருங்க சார்.
அப்போ அன்னைக்கு விலை கூடலுங்கிறது ஏன் எதிர்ப்பு அன்னைக்கு நீங்க தெரிவிக்கல?
ஏங்க யாரு இருங்க. அதாவது எங்க நோக்கம் பக்கத்து இடம் வருது வாங்கிடணும், ஒரே நோக்கம்தான்.
ஆ சரி சரி
பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கூட போனாலும் பரவாயில்ல, எங்க நோக்கம் மனசுல இருந்தது.
சரி சரி
அதனால விலை பேச போல நாங்க போகவே இல்லை.
சரி
யாருகிட்டையும் போய் விலை பேசல, பக்கத்து ஓனர்கிட்ட போகல. இவங்களே பார்த்துருக்காங்க மீட்டிங்ல இந்த மாதிரி நாலே கால் கோடி சொன்னாங்க. பக்கத்து இடம் வாங்கிடுங்க, அவ்வளவுதான். ஒரு சில பேர் எதுக்கு அவ்வளோ விலை அப்படின்னாங்க.
சரி சரி
இல்லை இல்லை பக்கத்து இடம் நான் பரவாயில்ல, துட்டு போனால் போயிட்டு போய் வாங்கிறேன்னு சொன்னது உண்மைதான்.
சரி. அப்ப நீங்க தானே சொல்லிருக்கீங்க?
நான் இருங்க சார், விலை இப்போ எங்களுக்கு தெரியாது இல்லப்போ.
ஆ ஆ
இப்போ எங்க பீரியடு வந்த பிறகுதான் நாங்க கேள்விப்பட்டோம், இது வந்து ஏதோ உள்ளடி நடந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆ சரி.
அதனால எங்களோட திறமையினால தான், எங்க நிர்வாகம், நான் மட்டும் இல்லை, எங்க டீம் தான் விலையை குறைச்சி சங்கத்துக்கு எவ்வளவு எவ்வளவு லாபம், ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா லாபம்.
சரி, இத கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா லாபம். ஓகே, ரைட். சரி, இப்போ இந்த இப்போ சொல்றாங்க, அதாவது ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா மிச்சப்படுத்திருக்கேன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இது என்ன நடந்தது இந்த விஷயத்துல?
அதாவதுங்க நீங்க இது இருங்க,
இல்ல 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 இதை இதே சொல்லி இதை நான் தெளிவுபடுத்த இதை இது தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளோட கடமை. இதுக்கு முன்னாடி இந்த செயலாளரையும் நம்ம சந்திக்க இருக்கிறோம். இது சம்பந்தமான எல்லாருமே சந்திச்சு உண்மையிலே இந்த ஐம்பது லட்சம் ஆஹ் கூடுதலாக வந்து முதல்ல பேசப்பட்டதா இல்ல எப்படி இந்த ஐம்பது லட்சம் குறைஞ்ச குறைஞ்சதுங்கிறத நம்ம வந்து மக்களுக்கு நம்ம வந்து நானே வந்து நம்ம பதிவு பண்ணுவோம்.
மினிட்ல எழுதி இருக்குதுங்க, அது கேளுங்க. செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை சொல்லுங்க.
நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கிறேன் நானு. சொல்லுங்க.
ஏன்டா பதிமூணு கோடின்னு எப்படி எந்த கணக்குல பார்த்துப்பா போட்டீங்க? எவ்வளவு நட்டம்?
ம்
எதுக்கு இவ்வளவு வக்கீலுக்கு பணம் கொடுத்தீங்க?
ம்
உங்களால சங்கத்துக்கு இத்தனை கோடி கணக்குல கிட்டத்தட்ட கோடி தொண்ணூறு லட்சம் வந்திருக்குமா?
ஆமா.
பல லட்சங்கள் லாஸ் ஆயிடுச்சு.
ம் ம் கேட்போம்.
அதெல்லாம் கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க, அதை கேளுங்க.
இல்ல அதான் சொல்றேன், சங்கட சார்.
எங்க கூட இங்க சவுண்டா பேசக்கூடாது, அங்க கேட்கணும்.
இப்போ நம்ம என்ன இல்ல சவுண்ட் இல்ல சார், நான் என் சவுண்டே அப்படிதான். அதாவது நான் யாரோட குடும்ப விஷயத்த நான் பேச வரல. இது வந்து நீங்க எல்லாரும் சர்வீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தான் சங்கத்துக்கு வந்திருக்கீங்க. சங்கத்துல வந்து யாரு வேணாலும் கேள்வி கேட்கிற, நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்ற இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க கேட்டு நாங்க பதில் சொல்ல வேண்டியதில்லை, எங்க கேள்விக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். சரியா? அது நிர்வாகி வர்றது அதுக்குதான். எல்லாரும் நினைக்கிறீங்க தலைவரா வந்துட்டோம் செயலாளர் வந்துட்டோம் நான் சொல்றதெல்லாம் கேட்பாங்க, அப்படிலாம் கிடையாது.
வாங்க,
தலைவராகவும் செயலாளராக வர்றவங்களும் எல்லா நிர்வாகி ஆகிறவங்க எதுக்கு? எங்களுக்கு சர்வீஸ் பண்ணதான் நீங்க வந்திருக்கீங்க. உங்களை கேள்வி கேட்க வேண்டிய எல்லா ரைட்ஸும் எங்கிட்ட இருக்கு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது உங்க கடமை. கண்டிப்பா இது விஷயமா தெளிவா எல்லார்ட்டையுமே நேரடியாவே வந்து நம்ம வந்து நேர்காணல் பண்றோம். இந்த விஷயத்தை இந்த பாரம்பரியமிக்க இந்த நிலைநாட சங்கத்தை இந்த அதாவது இந்த நிறைய அதாவது தவறான தகவல்கள் எல்லாம் நிறைய பரவிக்கிட்டே இருக்குது சோசியல் மீடியாவில. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இதுக்கு முழுமையான ஒரு எல்லாரோட முழு பதிவையும் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம நாடாட்டுடைய வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம்.
நான் சொன்னது எதுவுமே ரெக்கார்டு தான்.
ஆ
இவங்க எவ்வளோ தப்பு பண்ணாங்க, எவ்வளோ லாஸ் ஆச்சு சங்கத்துக்கு, எவ்வளோ வீணான கோர்ட்டில் பணம் கட்டுறது, இன்கம் டேக்ஸ் கட்டுறது, இது எல்லாமே ரெக்கார்டு.
ம் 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 சரி
பக்கத்து வேலை பேசுனது, நாலே கால் கோடி எல்லாமே ரெக்கார்டு தான், எல்லாமே ஆதாரம் இருக்கு.
சரி
உங்ககிட்ட நீங்கள் காட்டிட்டே எல்லாமே இருக்கு, என்ன எப்போனாலும் பார்த்துக்கலாம்.
ம் ம் சரி
அதே போல் அவங்களும் பொய்யா எதனா சொன்னால் அது கேளுங்க,
சார், எதா இருந்தா யார் அது இங்க வேறு நமக்கு வேறுபாடே கிடையாது.
கேளுங்க. இவனுங்க இப்படி இருங்க, இப்படிலாம் சொல்ல போய் தான் ஏற்கனவே நாலு கோடி ரூபாய் ஃபைன் போட்டான்.
ம் சரி.
சில முட்டாள்தனமான அவனுங்க பேராசையில பண்ணதுனால தான் நாலு கோடிக்கு சங்கத்துக்கு ஃபைன் போட்டு அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையுது.
ம் சரி.
அதனால எதனாலும் உண்மையான இதை எடுத்து போட சொல்லுங்க, சரியா?
சரி, ஓகே
மீட்டிங் அங்கங்க மீட்டிங் போட்டு இந்த புக்கை தான் காட்டுறானுங்க. முடிஞ்சு இது போய் இந்த புக்கை எங்க கொண்டு போய் கொடுக்கணும்?
சார். இப்போ ம் ம்
இருங்க, எங்க போய் கொடுக்கணும்? கோர்ட்ல கொடுக்கணும், கமிஷனர் போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல கொண்டு கொடுக்கணும். சரியான இதை கொடுத்தா அந்த கேஸ் ஏதாவது ஒரு லெவல் வந்திருக்கும்.
சரி.
அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த தொடங்கியோ அதே லெவல்ல தான் இருக்குது.
ம்
நான் தான் சொன்னேன்ல, அவர் ராஜா அட்வொகேட்டு அவரே போயிட்டாரு, அண்ணாச்சி இது நீங்க வேற ஆளை வச்சு பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஸோ ஆ ஓகே
அப்படி அதனால நல்ல இதோட நல்ல கேள்வி என்கிட்ட கேட்ட மாதிரி நல்ல சவுண்டா கேட்டு அதை பிடிங்க, கை கொடுங்க.
ஓகே ஓகே நாடாட்டுடைய நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நெல்லை நாடார் சங்கம் தலைவர் திரு ஆனந்தராஜ் அவர்களோட நேர்காணல நம்ம எடுத்திருந்தோம். அவங்க நிறைய அவங்களோட அவங்க நிறைய கேள்வி முன் வச்சோம், அதுக்கான பதில சொல்லியிருக்காங்க.
அப்போ.
அடுத்தபடியாக முன்னாள் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருமே நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.